கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் TNSTC Nagapattinam மண்டலம் சாலை போக்குவரத்து நிறுவனம் IRD Gummidipoondi மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் வேளாங்கண்ணி இணைந்து நடத்தும் கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி. குறைந்தபட்ச கட்டணத்தில் 12 வார காலம் கனரக வாகன பயிற்சி அளிக்கப்பட்டு கனரக வாகன ஓட்டுநர் உரிமை மற்றும் பயிற்சிக்கு பின் IRD certificate பெற்றுத்தரப்படும். கீழ்கண்ட தகுதியுடைய ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பம் செய்யலாம். குறைந்தபட்ச தகுதிகள்: வயது 20 வயதுக்கு மேல், உயரம் குறைந்தபட்சம் 155 சென்டிமீட்டர், எடை குறைந்தபட்சம் 40 கிலோ, ஓட்டுநர் உரிமம் இலகுர வாகன ஓட்டுநர் உரிமம் LMV பெற்று ஒரு வருடத்திற்கு நிறைவு பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் பொதுப்பணி PSV கண் பார்வை கண்ணாடி அணியாமல் 6க்கு 6 கண் பார்வை திறனும் நிறபேதமாரியும் குறைபாடும் பேஜ் பெற்றிருத்தல் வேண்டும். மாறுகண் குறைபாடும் இல்லாமல் இருக்க வேண்டும். உடல்நலம் எவ்வித உடல் ஊனமும் இல்லாமல் இருக்க வேண்டும். பயிற்சிக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் கீழ்க்கண்ட முகவரியை தொடர்பு கொள்ளவும். கனரக வாகன பயிற்சி மையம், வேளாங்கண்ணி மற்றும் நாகப்பட்டினம் மண்டலம் அலுவலகம்.